இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாளைக்கு, அதாவது மே 30ஆம் தேதி 3 நாள் பயணமா தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. நேராக கன்னியாகுமரிக்கு போறாரு. அங்க இருக்கிற விவேகானந்தர் மண்டபத்தில் தங்கி 2 நாளைக்கு முழுசா தியானத்தை பண்ண போறாரு. 2 நாள் என்ன, 2 நாள் முழுசா 2 வருஷம் கூட அவர் தியானத்திலேயே இருக்கலாம். அந்த அளவுக்கு அவருக்கு ஓய்வு கிடைக்க போகுதுங்கிறீங்களா? அப்படி நடந்தா சந்தோஷம்தான், பார்க்கலாம் நடக்குதான்னு. மற்றபடி மோடியோட இந்த தமிழ்நாடு வருகைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது. அது எப்படி தேர்தல் நடத்தை விதிமுறைகள்லாம் அமலில் இருக்கும்போது மோடி இப்படி பண்ணலாம், இதுக்கு மோடியை அனுமதிக்க கூடாதுன்னு காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது. ஆனா என்னை கேட்டா இதுக்கு மோடியை அலோ பண்ணலான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மோடியோட இந்த கன்னியாகுமரி வருகைங்கிறது ஏதோ ஒரு பெருசா நல்லது நடக்க போறதுக்கு உண்டான ஒரு முன்னறிவிப்பு மாதிரி தான் தெரியுது. மோடி முடிவை நோக்கி தான் வர்றாருங்கிற மாதிரி தான் தெரியுது. மோடி ஒரு முடிவோட தான் வர்றாருங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா கன்னியாகுமரிங்கிறது இந்தியாவோட முடிவு தானே. ஆக்சுவலா நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, கன்னியாகுமரி ஆரம்பம், இமயமலை தான் இந்தியாவோட முடிவு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா வடக்கு இருக்கிற சங்கிகள் இதை என்னைக்குமே ஒத்துக்கிட்டது கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இமயமலை தான் இந்தியாவோட ஆரம்பம், கன்னியாகுமரி தான் இந்தியாவோட முடிவு. ஸோ சங்கிகளோட லாஜிக் படியே வச்சு பார்த்தாலும் கன்னியாகுமரிக்கு மோடி வர்றாருன்னா முடிவை நோக்கி வர்றாருன்னு தான் அர்த்தம். இந்த இடத்துல முடிவு முடிவுன்னு நான் சொல்றது மோடியோட பிரதமர் பதவி முடிய போறதுங்கிறத பத்தி தான். அதை தாண்டியெல்லாம் அதுக்கு வேற எந்த அர்த்தமும் கிடையாது. ஸோ மோடியின் முடிவுரை கன்னியாகுமரியிலிருந்து தான் எழுதப்படுங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி உலகத்துக்கே கிழக்கிருந்து தான் சூரியன் உதிக்கும், உலகத்துக்கே விடியல்ங்கிறது கிழக்கிருந்து தான் ஆரம்பிக்கும். ஆனால் இந்தியாவுக்கு மட்டும், இந்த இந்திய திருநாட்டுக்கு மட்டும் தெற்கிலிருந்து தான் சூரியன் உதிக்கும், எப்பயுமே தெற்கிலிருந்து தான் விடியல் பிறக்கும். இந்தியாவோட வரலாறு முழுக்கவே அப்படித்தான். இப்ப சமீபமா ஒரு 100 வருஷ வரலாறை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இந்தியாவுக்கான விடியல்ங்கிறது தெற்கிலிருந்து தான் ஆரம்பிச்சிருக்குது. பெரும்பாலும் தெற்கிலிருந்து தான் இந்தியாவுக்கான விடியலுங்கிறதுக்கு உதாரணம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னைக்கு இந்தியா முழுக்க அமல்ல இருக்குதுல்ல, ஸ்கூல்ல மத்தியான சாப்பாடு போடுற மதிய உணவு திட்டம், அது தெற்கில் ஆரம்பிக்கப்பட்டது தான். தெற்கில் இருந்த தலைவர்களுடைய மூளையில உதிச்சு அவங்க அதுக்கு செயல் வடிவம் கொடுத்து அதை நடைமுறைப்படுத்துறாங்க. அதுதான் இந்தியா முழுக்க இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. அப்புறம் பிஜேபி காவி கும்பல் இன்னைக்கு பீத்து பீத்துன்னு பீத்திக்குது இல்ல. உத்தரப்பிரதேசத்தில் ஏழைகளுக்கெல்லாம் நாங்கள் தான் 5 கிலோ அரிசி கொடுத்தோம், இது வரைக்கும் யாருமே செய்யல, இது வரலாற்றிலேயே இல்லாத ஒரு சாதனை, இது ஒரு புரட்சிகரமான திட்டம் அப்படின்னு பீத்து பீத்துன்னு பீத்துறாங்கல்ல. இதெல்லாம் தெற்குல தமிழ்நாட்டில் ரொம்ப நாளாக அமலில் இருக்கிற ஒரு விஷயம்தான். நீ ஏழையோ பணக்காரனோ உங்ககிட்ட ரேஷன் கார்டுன்னு ஒன்று இருந்தால் போதும், நீ ரேஷனில் போய் இலவசமாக அரிசி வாங்கிக்கலாம்ங்கிறதெல்லாம் தெற்குல காலங்காலமாக இருக்கிற ஒரு விஷயம்தான். இதுதான் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு பரவி இருக்குது. இன்னும் இந்தியாவோட பல மாநிலங்களுக்கு பரவ இருக்குது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிகளுக்கு கொடுக்குற மாதிரியே ஓபிசிகளுக்கும் ரிசர்வேஷன் கொடுக்கணுங்கிற அந்த சட்ட திருத்தமும் தெற்குல நடந்த போராட்டத்தால் வந்தது தான். அதன் பலனை தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற ஓபிசிகள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நீட் எதிர்ப்பு, அதுவும் தெற்கிலிருந்து தான் இப்போ பிள்ளையார் சொல்லி போடப்பட்டிருக்குது. அதே மாதிரி மாஸ்டர் கோர்ஸில் ஓபிசி ரிசர்வேஷனை மோடி கவர்மெண்ட் எடுத்த போதும், அதாவது எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்டி எம்எஸ்ன்னு போகிறவங்களுக்கு ஓபிசி ரிசர்வேஷன் கிடையாதுன்னு மோடி கவர்மெண்ட் அதை கட் பண்ண போது அதுக்கு எதிராக கேஸை போட்டு கேஸ் நடத்தி இல்லை இல்லை ஓபிசிகளுக்கு ரிசர்வேஷன் இருக்குது, அதை கட்டாயம் கொடுத்து தான் ஆகணும்னு அந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்ததும் இங்க இருக்கிற சூரியன் கட்சி தான். அதோட பலனை தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற ஓபிசிகள் அனுபவிக்கிறாங்க. அந்த மாதிரி இந்தியாவுக்கு மட்டும் தெற்கில் இருந்து தான் சூரியன் உதிக்குங்கிறதுக்கு உதாரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். மற்றபடி வேதாளம் திரும்பவும் முருங்கை மரம் ஏறி இருக்குது. நேற்று ஜார்க்கண்ட்ல ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசின மோடி மறுபடியும் மத வெறுப்பு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. அதாவது ஜார்க்கண்ட்ல லவ் ஜிகாத் கலாச்சாரம் ஆரம்பிச்சிருச்சு, ஆதிவாசி பெண்கள்லாம் ஆபத்துல இருக்கிறாங்க, லவ் ஜிகாத் பண்ணி ஆதிவாசி பெண்களை எல்லாம் கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்றத ஊடுருவல்காரர்கள்லாம் ஒரு வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு இங்க ஆண்டுகிட்டு இருக்கிற ஜேஎம்எம்மும் காங்கிரஸும் உறுதுணையா இருக்குது. ஸோ ஆதிவாசி பெண்களை எல்லாம் அவங்க கிட்ட இருந்து காப்பாற்றணும்னா எனக்கு ஓட்டு போடுங்க, தப்பி தவறி கூட ஜேஎம்எம் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்னு மோடி உருண்டு பிறண்டு இருக்கிறாரு. ஆக்சுவலா லவ் ஜிகாத்துங்கிற இந்த பீத்த கதை வடக்கையே பிஞ்சு போன ஒரு பீத்த செருப்பு தான். நம்ம ஊர்ல எப்படி இந்த நாடக காதலுங்கிறது ஒரு இத்து போன பிஞ்சு போன பீத்த செருப்போ, ஆண்ட பரம்பரை அடிமைகளே அதை பத்தி கவலைப்படுறது இல்லையோ, அதை பத்தி பேசுறது இல்லையோ, அந்த மாதிரி தான் வடக்கே இந்த லவ் ஜிகாத்துங்கிற இந்த பீத்த கதையும் அங்கேயும் இப்போ இதை எவனும் சீன்றது இல்லை. அதனாலதான் மோடியே இது வரைக்கும் அதை பத்தி பேசல. காங்கிரஸ்காரன் உங்ககிட்ட ரெண்டு எருமை இருந்துன்னா ஒன்றை புடுங்கிக்கிருவான், எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் எல்லாம் புடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவான் அப்படின்னு வேற மாதிரி தான் உருட்டிக்கிட்டு இருந்தாரே தவிர இந்த லவ் ஜிகாத்துங்கிற இந்த வார்த்தை அவர் வாயிலிருந்து இது வரைக்கும் வரவே இல்லை. ஆனா இப்ப எதுக்காக லவ் ஜிகாத்துங்கிற அந்த பீத்த கதையை மறுபடியும் சொல்றாருங்கிறது தான் இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதாவது ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை கைது பண்ணும் போதே அவர் ஒன்னை கொளுத்தி போட்டு தான் போனாரு. அதாவது மலைவாழ் மக்களோட ஆதிவாசிகளோட நிலங்களை எல்லாம் புடுங்கி அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் கொடுக்கறதுக்கு மோடி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு, அதுக்கு நான் எதிராக இருக்கிறேன், அதனாலதான் என்னை பிடிச்சி அவர் உள்ள போடுறாரு. ஆதிவாசிகள் முன்னேறதுல எல்லாம் பிஜேபிக்கோ மோடிக்கோ எந்த உடன்பாடும் கிடையாது. ஒரு ஆதிவாசியான நான் முதலமைச்சராக இருக்கிறத மோடியால பொறுத்துக்க முடியல, அந்த கடுப்புல தான் என் மேல பொய் கேஸ் போட்டு என்னை உள்ள தள்ளுறாரு அப்படின்னு கொளுத்தி போட்டு தான் போனாரு. அதுவே ஆதிவாசிகள் மத்தியில ஒரு பெரிய பிரளயத்தை உண்டு பண்ணிருக்குது. பிஜேபி மேல வெறுப்பு தீ பத்திக்கிட்டு எரியுது. இப்ப பத்தா குறைக்கு ஹேமந்த் சோரனுடைய மனைவி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஏற்கனவே கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த தீயில எண்ணெய் வெண்ணெய்னு அத்தனையும் தூக்கி போட்டிருக்கிறாங்க. அது இன்னும் நல்லா கொழுந்து விட்டு எரியுது. அதாவது இந்த பிஜேபி காவி கும்பல் என்ன பண்ணுதுன்னா, அவங்களோட கலாச்சாரமான இந்துத்துவாவை நம்ம மேல திணிக்க பாக்குறாங்க. அவங்களோட கடவுள்களான ராமர், கிருஷ்ணர், அனுமார் எல்லாம் ஆதிவாசிகளான நம்ம மேல திணிக்க பாக்குறாங்க. நமக்குன்னு தனியான கடவுள்கள் இருக்காங்க, வழிபாட்டு முறை இருக்குது, வாழ்க்கை முறை இருக்குது, கலாச்சாரம் இருக்குது, பண்பாடு இருக்குது, சட்டத்திட்டங்கள் இருக்குது, அத்தனையும் இருக்குது.
எல்லாமே நம்ம கிட்ட இருக்கும்போது நம்ம எதுக்காக இந்த இந்துத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணணும்? இவங்க சொல்றதையெல்லாம் நம்ம கடவுளா எதுக்காக ஒத்துக்கணும்? இவங்க நம்மளோட கடவுளை அழிக்க பார்க்குறாங்க, கலாச்சாரத்தை அழிக்க பார்க்குறாங்க, பண்பாட்டை அழிக்க பார்க்குறாங்கன்னு ஹேமந்த் சோரனோட மனைவி நல்லா கொளுத்தி போட்டாங்க. இது ஆதிவாசிகள் மத்தியில நல்லாவே எடுபடுது. காவி கும்பலுக்கு கடுப்பை கிளப்பி விட்டுருச்சு. நாம ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கிற பேச்சுக்கு முஸ்லீம் கிறிஸ்தவர்கள்லாம் எவனும் நமக்கு ஓட்டு போட மாட்டான். இவங்க இப்படி கிளப்பி விட்டா ஆதிவாசிகள் சுத்தமா நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏற்கனவே நாம கொண்டு வந்திருக்கிற இந்த அக்னிபாத் மாதிரியான குடியை கெடுக்கிற திட்டங்களை வச்சு ஓபிசி எவனும் நமக்கு ஓட்டு போட மாட்டான். அப்புறம் எவன் தாண்டா நமக்கு ஓட்டு போடுவான் அப்படின்னு மோடி குரூப்புக்கு பெரிய குழப்பமே வந்துருச்சு. சரி, இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, வேற வழியே இல்லை, எட்ரா அந்த வீச்சர்வாளங்கிற மாதிரி வேற வழியே இல்லாம லவ் ஜிஹாத்துங்கிற இந்த பீத்த கதையை திரும்பவும் கையில் எடுத்திருக்கிறாங்க. இந்த வீச்சர்வாளில் வெட்டியே எவனும் சாகலைன்னா, அதாவது இந்த லவ் ஜிஹாத்துங்கிற இந்த கதைக்கே எவனும் பயப்படல, நமக்கு ஓட்டு போடலன்னா அதுக்கு மேல பேசுறதுக்கே ஒன்றும் இல்லை, நமக்கு எவனும் ஓட்டு போட போறதே இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க தெளிவாக வந்துதான் இந்த லவ் ஜிஹாத்துங்கிற இந்த பீத்த கதையை மோடி நேற்று ஜார்க்கண்ட்ல பேசியிருக்கிறாரு. மற்றபடி நாளைக்கு விவேகானந்தர் மண்டபத்தில் தியானத்தை பண்ணிட்டு மோடி திரும்பி பார்த்தாருன்னா அந்த பக்கம் திருவள்ளுவர் தான் நிற்பாரு. அதுக்கு கீழே எழுதியிருக்கிற திருக்குறள் தான் தெரியும். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நலம்தான் சொந்தமடான்னு திருவள்ளுவர் எழுதி வச்சிருக்கிற அந்த திருக்குறள் தான் அவரோட கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியும். அதை பார்த்தாலாம் மோடி என்ன நினைப்பாருன்னு எனக்கு தெரியல. என்னடே, நீ எதை சொன்னாலும் நாங்கள் அதை அப்படியே நம்பிடணுமா? நீ நாங்கள் ஈன்னு கேட்குறங்கிறதுக்காக என்ன வேணும்னாலும் பேசுவியா? ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலம்தான் சொந்தமடாங்கிறது திருக்குறளாடா அப்படின்லாம் என் மேலே யாரும் கோவப்படாதீங்க. அது திருக்குறள் கிடையாதுன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு டெஸ்ட் பண்ணேன், அவ்வளவுதான். அப்புறம் மோடி தியானம் பண்றது எல்லாம் போட்டோ வீடியோன்னு எடுத்து சங்கிகள் அதை பெரிய அளவுக்கு ப்ரொமோட் பண்ண தான் செய்வாங்க. ஜியை அதிகாலையிலேயே எழுப்பி விட்டு கிழக்க நிற்க வச்சு மேற்க பார்த்து உட்கார வச்சு காலையிலேயே தியானத்தில் மூழ்கடிச்சு வேற லெவல் பண்ணுவாங்க. அப்படியே அதிகாலையிலேயே ஜி கிழக்கிருந்து மேற்க பார்த்த மாதிரி உக்காந்துருப்பாரு. பின்னாடி இருந்து அப்படி சூரியன் மெல்ல மேலே வரும். எதிர்த்தாப்புல ஒரு 500 பேரை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. சூரியன் மேலே வரும்போது இங்கிருந்து அந்த 500 பேரும் கை காட்டுவாங்க. சங்கிகள்லாம் பார்த்தியா எங்க ஜி தியானம் பண்றதை பார்த்து மக்கள்லாம் எப்படி என்ஜாய் பண்றாங்கன்னு அப்படின்னு பெருமையில தலைகால் புரியாம தெரிவானுங்க. இந்த மாதிரி இன்னும் பல கூத்துக்கள் நடக்கும், பார்க்கலாம் சங்கிகளுடைய கற்பனை அறிவு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. மற்றபடி சூரிய உதயத்துல மோடியோட முடிவுரை எழுதப்பட்டா அது இந்தியாவுக்கு இன்னொரு விடுதலை மாதிரி இருக்கும். அதனால திரும்பவும் சொல்றேன், உலகத்துக்கே கிழக்கிருந்து தான் சூரியன் உதிக்கும், விடியலுங்கிறது கிழக்கிருந்து தான் வரும். ஆனா இந்தியாவுக்கு மட்டும் எப்பயுமே தெற்கிலிருந்து தான். இந்த முறையும் அதுவே நடக்கும்னு நம்புவோம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.